குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மத்திய பட்ஜெட்டில் Puducherry வளர்ச்சி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் அக்கட்சியினர் அண்ணாதுரை சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
Puducherry மாநிலத்துக்கு இந்த பிஜேபி ஆளுகின்ற 10 ஆண்டுகளில் செஞ்ச மிகப்பெரிய நன்மை அது. அத்தனை திட்டமாக கிடப்பில் கிடக்குது. எல்லாம் கட்டிட்டு கட்டிட்டு பாதியில் நிற்குது. பாலம் பாதியில் நிற்குது. கட்டக்கூடிய கல்யாணம் அண்ணா டனல் பாதியில் நிற்குது. இன்றைக்கி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணுறது சொல்லியிருந்ததெல்லாம் பாதியில் நிற்குது. கடல்லேருந்து குடிநீர் எடுக்க போகணும்னு சொன்னது பாதியில் நிற்குது. எல்லாம் பாதியில் நிற்குது. ஸ்மார்ட் சிட்டி மூட்டு போயிட்டாங்க. இது யார் தலைவர் தெரியுங்களா? எல்லா ஊர்லேயும் அந்த பிடபிள்யூ சீஃப் இன்ஜினியர் இருந்தாங்க. பாண்டிச்சேரியில் வரைக்கும் இல்லை இல்லை அதை சிறப்பாக செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு தலைமைச் செயலாளர்கிட்டே கொடுத்தாங்க. அவனே ஊற்றி விட்டாங்க. அதை ஏறக்குறைய 15 லட்சம் பேர் தான் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் 4 லட்சம் இளைஞர்கள் வேலையில் இருக்காங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. 15 லட்சமே இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் 4 லட்சம் இளைஞர் வேலையில் இருக்காங்க. அதை பற்றி கவலை இந்த அரசாங்கத்துக்கும் மத்தியில் இருக்கவங்களுக்கும். Puducherry யில் தாத்தப்பட்டு வருகின்ற தொழிற்சாலைகள், மூடி இருக்கக்கூடிய மில்லுங்க, அரசு சார்பு நிலையங்கள் 16 கார்பரேஷனை மூடி இருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படல. இந்த 16 கார்பரேஷனை திறக்கிறதுக்கு முதலீடு வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் ஒதுக்கி இருப்பாங்கன்னா கிடையாது. அந்த நம்மகிட்ட இருந்து வசூல் பண்ணுற பணம் ஜிஎஸ்டி நம்மகிட்ட 2000 கோடி வசூல் பண்ணாங்கன்னா அதில் 500 கோடி திருப்பி தருவாங்க. இன்கம் டேக்ஸில் 1440 கோடி இந்த வருஷத்துக்கு வசூல் பண்ணியிருக்காங்கன்னா அதில் நம்மளுக்கு பைசா கொடுக்கறது கிடையாது. ஆனால் நம்மகிட்ட இருந்து வாங்குற பணத்தை செலவு பண்ணுறது எப்படின்ற வித்தையை நம்மளுக்கு சொல்லித் தராங்களாம். அவங்க நம்மகிட்ட இருந்து வசூல் பண்ணக்கூடிய பணத்தில் 10ல் 2 பங்கு பணத்தை கொடுத்துட்டு அதை செலவு பண்ணக்கூடிய வித்தையை நாங்கள் சொல்லித் தரோம், அதை கற்றுக்கணும், நீங்கள் ஒழுங்காக செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு 19 தலைமை செயலர் வந்திருக்காங்க அந்த ஊருக்கு. கடலூருக்கு ஒரே ஒரு ஐஏஎஸ் இருக்காரு. கடலூரில் பாதி இருக்கிற இந்த பாண்டிச்சேரிக்கு மொத்தம் 23 ஐஏஎஸ் வந்துருக்காங்க. எல்லாம் இங்கே வந்து ராஜபோகமாக வளர்றாங்க. எவனும் கிரவுண்டில் இறங்கி பார்க்க மாட்டான், அவன் துறை சம்மந்தமான ஆஃபீஸ் கூட பார்க்க மாட்டாங்க. செக்ரட்டரி ஃபைல் வந்தால் பார்த்துட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு வீட்டுக்கு போயின்னு இருக்காங்க. இதை தட்டி கேட்க திறன் இல்லாத முதலமைச்சர், திறன் இல்லாத முதலமைச்சர். இவ்வளோ ஒரு மோசமான நிர்வாகம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இப்படிப்பட்ட மோசமான நிர்வாகத்தை நடத்தினாங்க. அதுக்கு காரணம் பிஜேபி. இன்னைக்கு இந்த ஆட்சியில் என்ன நடக்குது? இன்னைக்கு 4 நாளில் பட்ஜெட் போட போகிறேன்றாங்க, 2 நாளாக கவர்னர் வரேன்றாங்க. இன்னும் 7 பேர் எங்கே போனான்னு தெரியல. 7 பேர் இல்லை, நாங்கள் இல்லாத நீங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்ட முடியாதுன்றாங்க. எதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ப்ரொவிஷன் கிடைக்காதுன்றாங்க. கவர்னர்கிட்ட போய் பேசி தான் செய்யணுன்றாங்க. இவ்வளோ பெரிய குழப்பத்தை இந்த சின்னஞ்சிறு மாநிலத்தில் இவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கிற பிஜேபி அசிங்கமாக செஞ்சுன்னு இருக்காங்க. அதையும் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாரு இந்த முதலமைச்சர். அவரே சுயகௌரவத்தோட தன்மானத்தோட தூக்கி கடாச்சிட்டு வெளியே வரணும்னு தான் Puducherry மக்கள் விரும்புகிறாங்க. நாங்கள் விரும்பலை, Puducherry மக்கள் விரும்புகிறாங்க.